வாங்கப்பா வணக்கம். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா சர்க்கரை பால் பொங்கல் செய்ய போகிறோம். அது எப்படின்னா கோயிலெல்லாம் கொடுப்பாங்கல்ல, ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கோயிலில் கொடுக்குறது அந்த ஒரு சுவையான டேஸ்ட்டாக கூட இருக்கும். அந்த பொங்கலை எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு பார்ப்போம் வாங்கப்பா. இப்போ என்ன செய்ய போகிறோம், ஃபஸ்ட்டு விளக்கேற்றிக்கிறோம். விளக்கேற்றி காணிக்கை வச்சிடறோம். விநாயகர் வச்சுருக்கோம். விநாயகர் காணிக்கை வச்சிடறோம். சூரிய பகவான், விநாயகர், நம்ம குலசாமி, எங்க அவங்கவுங்க குலசாமியை நினச்சி ஃபஸ்ட்டு விளக்கேற்றிட்டு நல்லபடியாக அந்த பொங்கல் பொங்கி வரணும், எங்கள் வீட்டுக்கு நல்லா இருக்கணும்னு சொல்லி இது வீடியோவுக்கு தான் செய்கிறோம். இருந்தாலும் இந்த முறையாக நாங்கள் செய்கிறத செஞ்சு காமிப்போம்னு செய்கிறோம். பார்த்துக்கோங்க, விளக்கேற்றிட்டோம். இப்போ அடுத்து என்னென்னா, இப்போ சட்டி எடுத்துருக்கோம். இப்போ வந்து கம்மியானது தான், ஏன்னா இனிப்பு ரொம்ப சாப்பிடாதுங்க இப்போ உள்ள பிள்ளைகள்ல எல்லாம், அதனால் கம்மியானது தான் பொங்கல் வைக்க போகிறோம். அதனால் சட்டி எடுத்துருக்கோம். அதில் சந்தனம் குங்குமம் வச்சுருக்கோம். நீங்கள் பா பாருங்கள், நான் இந்த நீங்கள் எப்படி உங்கள் முறைப்படி வைக்கணுமோ வச்சுக்கோங்க. நான் அந்த மாதிரி தான் புள்ளி வச்சு வச்சுருக்கேன். பூ வாங்கி கட்டியிருக்கோம். மஞ்சள் கொத்து இன்னும் கிடைக்கல எங்களுக்கு, அதனால் இதை வாங்கி கட்டியிருக்கோம். பூ கதம்பம், இப்போ கதம்பம் கட்டலாம், மஞ்சள் கொத்து வைக்கலாம். ஆமாம், இப்போ சட்டி இது இருக்குது. இப்போ பொங்கலுக்கு தேவையானது பச்சரிசி வந்து இரநூறு கிராம் எடுத்து வச்சுருக்கோம், ரெண்டு உலக்கு நூறில். வெல்லம் வந்து முந்நூறு கிராம் எடுத்து வச்சுருக்கோம். இது வெல்லம் கிடையாது, நாட்டு சர்க்கரை. சர்க்கரை இப்போ தான் போட்டு பொங்கல் வைக்க போகிறேன். இப்போ பாசிப்பருப்பு மூணு ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஏலக்காய் ஏலக்காய் நாலு, சுக்கு, கிஸ்மிஸ் பழம், முந்திரி பருப்பு. அது வந்து இது வந்து முந்திரி பருப்பு ஒரு இருபது இருபத்தஞ்சுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இது போக பச்சை கற்பூரம் கொஞ்சம் போடுவோம் பொங்கலுக்கு. அது போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், கோயில் ஸ்டைலில் நல்லா இருக்குன்றாங்க. அதனால சரி அதையும் கொஞ்சம் போடுவோம்னு. அதோட பால் ஒரு கிளாஸ் பால், தண்ணி கலக்காத பாலும் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதோடு சேர்த்து பாசிப்பருப்பு பாசிப்பருப்போடு சேர்த்து ஒரு ஸ்பூனு கடலை பருப்பும் போட போகிறோம். போட்டாச்சு. அதுவும் சேர்த்து இப்போ ரெடி பண்ண போகிறோம். சரி வாங்க, இப்போ எப்படி ரெடி பண்ணுவோம்னு பார்ப்போம். உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் தெரியாதவங்க பார்த்து தெரிஞ்சு பொங்கல் வச்சுக்கிறாங்க, இந்த பொங்கல் எது பொங்கல் வச்சுக்கிறாங்கன்றக்காக சொல்கிறது.
கட் பண்ணி.
ஆமாப்பா, இப்போ எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். இது எதுக்குன்னா எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் புதுசாக கல்யாணம் ஆனவங்க, பிகினர்ஸாக இருக்கவங்க, இப்போ உள்ளவங்க, அவங்களுக்குலாம் தெரியாதுல்ல, அது பார்த்தாவது வச்சுக்கிருவாங்க அப்படின்றக்காக இதெல்லாம் ரெடி பண்ணியிருக்கோம். பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, ஃபஸ்ட்டு அரிசியை கழுவி தண்ணி எடுத்து பொங்கலுக்கு ரெடி பண்ண போகிறோம். வாங்க எப்படின்னு ரெடி பண்ணுவோம். அரிசியை இதில் போட்டோம்.
அரிசியை போட்டு தண்ணியை ஊற்றி ஃபஸ்ட்டு இந்த தண்ணி இதோடு சேர்த்து பாசி பருப்பு இதுகளையும் போட்டுடுறோம். கடலை பருப்பு பாசி பருப்பு ரெண்டையும் போட்டோம். ஃபஸ்ட்டு பாலை ஊற்றிக்கிறோம். ஒரு டம்ளர் பால் இருக்குது. ஊற்றிட்டு சாமியை கும்பிட்டு தொட்டு சட்டியில் ஏம்மா இப்போ பாலை ஊற்றிருக்கோம். ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சுருக்கோம், சட்டியை தூக்கி வச்சுருக்கோம். இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா, இந்த அரிசி கழுவுற தண்ணிகளை பொங்கலுக்கு இதை ஊற்றணும். முத கழுவு கீழே ஊற்றிட்டோம். அடுத்து கழுவுற ரெண்டாவது கழுவுனா நம்ம சட்டியிலே ஊற்றிடுவோம். சட்டியில் ஊற்றிட்டு திருப்பி பத்தாவதுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கிடுவோம். சரி, இது இப்போ ரெடி ஆகட்டும், கொதிக்கட்டும், பொங்கி வரட்டும் பானை. சாரி, இப்போ நம்ம நிறையா ஊற்றிட்டோம். நல்லபடியாக பானை பொங்கி வரட்டும். நம்ம அதுக்குள்ளே என்ன ரெடி பண்ணணும்னு இந்த சுக்கு இதுக்கெல்லாம் ரெடி பண்ணிக்கிறோம். சுக்கு ஏலக்காய்லாம் தட்டி வச்சுக்கிடுவோம். மிக்சியில் கல்லில் போட்டு தட்டி வச்சுக்கிடுவோம். வாங்க,
ஆரம்பிச்சு.
என்ன பண்ண போகிறோம்னாப்பா பாருங்கள். இப்போ சட்டி அடுப்பில் வச்சு அதுக்குள்ளேயே சர்க்கரையை பாக சர்க்கரை பாகை வந்து ரெடி பண்ணிக்கிடுவோம். ஏன்னா மண் கல் இருக்கும். நம்ம சுத்தமான சர்க்கரை தான் கேட்டு வாங்கியிருக்கோம். இருந்தாலும் மண் கல் இருக்கும். இங்கிட்டு இது பொங்க போகுது. அதுக்குள்ளேயே நம்ம இதை ரெடி பண்ணிக்கிடுவோம். வாங்க, கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். சும்மா கால் கிளாஸ் ஊற்றினா போதும். ஆமாம், ஊற்றிருக்கேன். அதோட சர்க்கரையை போட்டுடுறோம். சர்க்கரையை போட்டு சர்க்கரையை போட்டு இதை கிண்டிக்கிடுவோம்.
பொங்கி வருது பாருங்கள். அடுப்பு அமர்த்திடலாம்னு நினச்சி நான் அதனால தான் இது பண்ணேன். வெளியே வந்துருச்சு முறையெல்லாம். இப்போ இதை நம்ம எடுத்துடுறோம். எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் தண்ணி அள்ளி வச்சிட்டோம்னா இப்போ தண்ணியை சோமாரி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ அடுத்து என்ன பண்ணோம்னா நம்ம அரிசியை போட்டு விட்டுறோம். தண்ணி இல்லாமல் நல்லா களைஞ்சி வச்சுருக்கோம் அரிசியை. அதே மாதிரிப்பா அரிசி கழுவையில் இது பண்ணிடலாம். ஒரு அரிசி கூட சிந்தாமல் நல்லா பக்குவமாக அதை கழுவி இது பண்ணணும். அரிசியை வந்து கீழே சிந்தக்கூடாது மகாலட்சுமியில். ஆமாம், பார்த்துக்குங்க. இதே மாதிரி தான் செய்யுங்க. இப்போ இது என்ன பண்ணுது, இது கொதிக்கட்டும். அரிசியை போட்டதும் ரெண்டு கிண்டி கிண்டி விடுவோம். ஏன்னா பச்சரிசி நம்ம புழுங்கரிசினா அது போட்டு அது கொதிச்சு வரையில் அது பிடிக்காது அடியில். இந்த அரிசிக்கு வந்து அரிசியை போட்டுட்டு கிண்டி விடணும். கிண்டி விட்டோம்னா கொஞ்சம் அடியில் பிடிக்காது. இங்கிட்டு சர்க்கரை பாகு நல்லா வந்துருச்சு. இதை இருத்து வச்சுக்கிருவோம். பொங்கி பொங்கி ஊற்றுது அடுப்பு. இப்போ நம்ம அதை கொஞ்சம் குறைச்சிக்கிறோம். சாதம் இங்கிட்டு கொஞ்சம் மசியட்டும் நல்லா குழஞ்சி. நம்ம சர்க்கரை பாகு இருத்துக்கிடுவோம். சர்க்கரை பாகு நல்லா பாருங்க, நல்லா கெட்டியாக காய்ச்சிட்டோம். இப்போ அதை இருத்து வச்சுக்கிடுவோம், அடியில் மண் கல் இல்லாமல். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அடுத்து இங்கிட்டு வந்து ப திருப்பி சட்டியை வச்சுருக்கோம். வச்சுட்டு நெய் இதை முதலே உங்கள்கிட்ட சொல்லலை, நெய் எடுத்து வச்சுருக்கேன். நெய் போடணும், இதுக்கு முக்கியம் மெயினே நெய் தான். இப்போ நெய் ரெண்டு ஸ்பூன் போடுறோம். போட்டு முந்திரி பருப்பு கிஸ்மிஸையும் வறுத்து வச்சுக்கிடுவோம்.
கிஸ்மிஸ் முந்திரியை வறுத்து வச்சுருக்கோம், அது ரெடி ஆகட்டும். இங்கிட்டு சாதத்தை இன்னொரு தடவை கிண்டிக்கிடுவோம். வேகணும். இன்னும் பாருங்கள், வேகணும், நல்லா மசியணும். மசிஞ்சால் நல்லாயிருக்கும். கோயில் பிரசாதம் மாதிரி இருக்கணும்ல. எப்பயும் நம்ம வீட்டில் செய்கிற மாதிரியே தான் செய்கிறோம். சரி, இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமாக செய்வோன்ட்டு தான் சர்க்கரையிலே செய்வோம் அப்படின்னு மண்டபம் தான் வாங்கி நாங்கள் செய்வோம். இப்போ சர்க்கரையில் செஞ்சு காமிப்போம் அப்படின்னு தான் சர்க்கரையில் செய்கிறோம். நல்லா வெந்துருச்சு சாதம், குழைவாக வெந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த சாதத்தை அப்படியே வடிச்சு விட போகிறோம். அந்த கஞ்சியை பூரா வடித்து எடுத்துடுறோம். ஆன் பண்ண. இப்போ பாருங்கள், சாதம் வடிச்சிட்டோம். இப்போ சாதம் நல்லா உதிரி உதிரியாக இருக்கா பாருங்க. தண்ணியெல்லாம் கிடையாது. அந்த கஞ்சியை பூரா வடித்து எடுத்துட்டோம். இப்போ வடித்து அடித்த கஞ்சியில் நம்ம என்னென்ன சேர்க்க போகிறோம்னு பாருங்கள். அந்த இருத்து வச்சுருக்க சர்க்கரை பாகை ஊற்றுறோம். பாருங்களேன், சர்க்கரை பாகு நல்லா தேன் பதத்துக்கு இருக்கு.
நல்லா மசிஞ்சு வருது பாருங்க சாதம். இப்போ நம்ம இதோட என்னென்ன சேர்க்க போகிறோம்? நெய், முந்திரி பருப்பு போட போகிறோம். வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்புகளை பாருங்க. இன்னொரு ஸ்பூன் நெய்யும் நம்ம விட்டுக்கிறோம் அதுக்கு சேர்த்து. அதை பாருங்க, நல்லா நெய்யெல்லாம் மேலேயும் மிதந்து தெரியுது பாருங்க. இப்போ ஏலம் சுக்கு போட்டுக்கிறோம். இந்த பச்சை கற்பூரத்தை நம்ம கையாலேயே நசுக்கி விட்டுக்கலாம். இந்த பாருங்க, இந்த பச்சை கற்பூரத்தை கையாலேயே நசுக்கி விட்டுக்கிறோம். சின்ன பிஞ்சு அளவுக்கு தான் வச்சுருக்கேன், அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. வாங்கப்பா பொங் வாங்க இப்போ எல்லாம் பொங்கல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பொங்கல் அன்னைக்கு எல்லோரும் சந்தோஷமாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நான் செஞ்சு ரெடி பண்ணிவிட்டேன். இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த பொங்கல் அன்னைக்கு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு உ இந்த பொங்கல் எப்படி இனிப்பாக இருக்கோ அதே மாதிரி எல்லார் வீட்லேயும் சந்தோஷமாக நில சந்தோஷமும் இனிப்பும் நல்லா தித்திப்பாக என்றைக்கும் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். இப்போ இதை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு பிடிச்சிருந்தா இது லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாருங்கள், இது இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள்.